வாழ்க்கை தரத்தை வந்து அளக்க முடியும். ஸோ அதுக்காக தான் உலகத்திலேயே முதல் கிளினிக் எங்களுடைய நிறுவனம் தான். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் அண்ட் ஃபீலிங்னு ஒரு ட்ரீட்மெண்ட்டே வச்சுருக்கோம். இந்த நோய் வர்றது ரெண்டு வகையில் வரும். ஒன்று வந்து வைரஸ்னால வரும், இன்னொன்று வாழ்க்கையினால் வரும். வாழ்க்கையினால் வரக்கூடியது ஒன்று, வைரஸ்னால வரக்கூடியது. வைரஸ்னால எதனால வருதுன்னா, நோய் எதிர்ப்புத்தன்மை குறைந்ததுனால வைரஸ் வந்து அட்டாக் ஆகும். ஆனால் அதே மாதிரி வந்து இன்னொரு நோய் எப்படி வருதுன்னா, நம்ம மனசு வந்து எதிர்க்கிறதுனால நோய் வரும். எது உங்களுக்கு பிடிக்கலையோ அதை எதிர்க்கிறப்ப நோய் வரும். அதே மாதிரி உடம்புக்கு வந்து உள்ளே போகிறது வந்து எடுத்துக்கலினாலும் நோய் வரும். அப்போ ஃபுட் அண்ட் ஃபீலிங் தான் முக்கியம். இப்போ இந்த உணர்ச்சியை வந்து உருவாக்குறதுனால தான் வந்து சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி எல்லா ப்ராடக்ட்டுமே விற்கிது. காலையில் அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்கள், உங்களுடைய உணர்ச்சியை தூண்டுறதான். அப்படியே ஆவி பறக்க எதெல்லாம் வந்து பேக்குடு ஃபுட்டோ நம்மளை பேக் பண்ணுறதுக்கு வருதுன்னு அர்த்தம். அதனால் நேச்சர் ஃபுட் இந்த பகுதியில் எந்த செடி இருக்குதோ அந்த செடி தான், அந்த உணவு தான் நமக்கு வந்து சூட்டபிள் வச்சுட்டு பாருங்கள். Nature is a tremendous knowledge pattern. அதனால் வந்து நீங்கள் உணவு தான் நோய், உணர்வு தான் நோய். அந்த உணர்வும் உணவும் கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா நோயே கிடையாது. அதனால தான் பெரும்பாலும் உங்களுடைய உணர்ச்சியை தூண்டி விட்டுட்டு ரெண்டாவது நோய்க்கான உணவு கொடுத்துருவாங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மனசை வந்து, மனம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, எங்களுடைய உளவியல் கோட்பாட்டின்படி அறிவினுடைய தொகுப்பு தான் மனம்.